எல்லாருக்கும் வணக்கம். தற்சமயமாக இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்ல ஒரு முக்கியமான டிபேட் ஒன்று ஓடிட்டு இருக்குது. என்ன அப்படின்னா, தையல் மிஷின் வைக்கலாமா வேண்டாமா? வச்சா யோகங்கிறார் ஒருத்தர், ஒருத்தர் வச்சா ஆபத்துங்கிறாரு. இப்படி பொதுவான பலனா சொல்லி அதை நிறைய பேர் எடுத்து பயங்கரமாக கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. நான் ஏன் இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, நமக்கு ஒரு லேடி கால் பண்ணி அவங்க வந்துட்டு இந்த மாதிரி வீட்டில் ரொம்ப பிரச்சனை, இந்த மாதிரி YouTube வீடியோ பார்த்து நான் பண்ணிட்டு இருக்கிற தையல் மிஷின் எடுத்து உள்ளே வைங்கன்னு சொல்லி வீட்டில் ஹஸ்பண்ட் சண்டை போடுறாரு அப்படின்னு ஒரு கால். சரி, நம்ம இதில் ஒரு விளக்கத்தை கொடுத்து ஒரு கன்க்ளூஷன் மாதிரி ஒரு வீடியோவை போட்டுடலாம். நான் எல்லாருமே வந்துட்டு மிஷின் வைக்கலாமா வேண்டாமாங்கிற மாதிரியே போயிட்டுருக்கு, சரிங்களா? இதுக்குள்ளே இருக்கக்கூடிய கான்செப்ட் என்ன அப்படிங்கிறத நாம் விளக்கி சொல்லிடுறேன் நான் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி அது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது, சரிங்களா? ஸோ ஜென்ரலாக இன்னொரு விஷயம் இதில் பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, ஏன் எல்லா யூடியூபர்ஸும் சரி, எல்லா ஜோதிடர்களும் சரி, மக்கள்லேயும் நிறையா பேர் இந்த டெய்லரிங் பார்க்குறவங்க இப்போ ஜோதிடம் பார்க்குறது, இந்த விஷயம் ஏன் இப்போ அதிகமாக வெளியே பேசப்படுது, வெளியே இதாகுது அப்படின்னா, தற்சமயமாக சிம்மத்தில் செவ்வாய் கேது அமைப்பு. இந்த செவ்வாய் கேது சேர்க்கை தான் தையல் மிஷினுக்கு நாம சொல்றது. இது தையல் மிஷினை வச்சு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறத சொல்றது, சரிங்களா? அந்த கிரக சேர்க்கை இப்ப சிம்மத்துல இருக்கிறதுனால இதை பத்தின விஷயம் ரொம்ப அதிகமா பகிரப்படுது, அதிகமா பேசப்படுது, சரிங்களா? காலபுருஷனுக்கு 5ஆம் இடமான செவ்வாய் இடத்துல செவ்வாயும் கேது இருக்கிறதுனால ஜோதிடர்களும் இதை பத்தி அதிகமா பேசுறோம். எப்பயுமே ஒரு விஷயத்தை பத்தி நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கிட்டா, கான்செப்ட் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் அதை பத்தின முழு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதுக்காக அதை சொல்றேன். ஏன் இதை பேசிக்கிறோம்? செவ்வாய் கேது காலபுருஷனுக்கு 5ஆம் இடத்துல இருக்குது, அதனால இதை பத்தின பேச்சு அதிகம் போகுது அப்படிங்கிறது. சரி, ஜென்ரலா இப்ப மிஷினுக்கு வருவோம். உங்க வீட்டுல தையல் மிஷின் இருக்கு, நிறைய பேர் அதை பார்த்துட்டு வெளியே போறீங்க. பார்த்துட்டு வெளியே போறப்ப எப்படி இருக்குது, பார்க்காம போறப்ப எப்படி இருக்குது, இதெல்லாம் நீங்க உங்க அனுபவத்துல நிறைய பேர் தெரிஞ்சிருப்பீங்க. இன்னொன்னு, யாரு தையல் மிஷினை வீட்டுல வச்சு வேலை பண்றா அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா, அதிகம் வருமானம் ரொம்ப குறைவா இருக்குது, வருமானத்துக்காக வந்துட்டு பண்ணக்கூடிய விஷயம். சரி, வருமானத்துக்காக பண்ணுறவங்க இந்த YouTube வீடியோ எல்லாம் பார்த்துட்டு இப்படி சண்டை போட்டு எல்லாம் உள்ள எடுத்து வச்சுட்டீங்கன்னா அப்புறம் பொருளாதாரத்துக்கு என்ன பண்ணுவீங்க?
நாம் என்ன சித்தர்களா? உலகத்துல 1% தான் அந்த ரியல் சித்தர்கள். இது எல்லாருமே வந்து சித்தர்களாக முயற்சி பண்றோம். ஆனா 1%னாலதான் ஆக முடியும் ஆக்சுவலா. அப்ப உலகியல் வாழ்க்கையில இருக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன முதல்ல பணம் வேணும். அப்ப பணம் கொடுத்துட்டு இருக்கிற மிஷினை தூக்கி உள்ள போட்டுட்டீங்கன்னா என்ன பண்ண போறீங்க? சரி, அது இதுல வந்து நம்ம கன்க்ளூஷன் பார்த்துடலாம், சரிங்களா? ஜென்ரலா வேலைக்கு போறவங்க இதை போட்டு ரொம்ப குழப்பிட்டு அதை வச்சு சம்பாதிச்சுட்டு இருக்கிறவங்களாம் இது பண்ணிக்க வேண்டாம். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் தையல் மிஷின்ல வச்சு பயங்கரமா சம்பாதிக்கிறாங்க. பெரிய லெவல் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கவங்களா இருக்காங்க. நல்லா குடும்பத்தை நடத்துறதுக்கு அது நல்லா அவங்களுக்கு வருமானத்தை கொடுக்குது. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச இன்னொரு வீட்டுல பாத்தீங்கன்னா தையல் மிஷின் வந்து அடுத்த நாள்ல அவங்க வீட்டுல மிகப்பெரிய விபத்து, மிகப்பெரிய விபத்து. அப்போ இதுல அந்த கிரக சேர்க்கை முக்கியமான ரோல் பண்ணுது. எங்க இருக்கணுங்கிறது ஒரு விஷயம் இருக்குதுல்ல. இதுலயே செவ்வாய் கேது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா தினமும் அதை வச்சு வேலை செஞ்சு சம்பாதிக்கிறது. சில வீட்டுல உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர் வீட்லயே பாத்தீங்கன்னா வாங்கி 30-40 வருஷமா ஒரு மூலையில கிடக்கும். அதுக்கு இன்னும் கிரக சேர்க்கை செவ்வாய் சனி, அதை அவங்க தொடவே மாட்டாங்க. ஆனா இங்கேயும் அங்கேயும் நவுத்தி நவுத்தி அப்பப்ப வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இதை மாத்தி அங்க வைக்கிறது, அதை மாத்தி இங்க வைக்கிறது அப்படின்னு வைக்கிறப்ப என்ன ஆகுது, அந்த மிஷினும் அதுக்கு இதுக்கும் போயிட்டு வந்துட்டே இருக்கும் வீட்டுல. அது வாஸ்துப்படி மிஷின் எங்க இருக்கலாம் என்னங்கிறதெல்லாம் நிறைய பேர் சொல்றாங்க. எல்லா கிரகத்துக்கும் கிரக சேர்க்கை இருக்குதே அப்படின்னு சொல்றவங்களும் உண்டு. அதாவது எல்லா மிஷினரிஸுக்கும் இந்த மாதிரி கிரக சேர்க்கை இதெல்லாம் இருக்கு. சென்சிட்டிவான கிரக சேர்க்கை செவ்வாய்க்கு எது, சனி செவ்வாயில. அதனாலதான் இதை பத்தின முக்கியமா நாம பேசுறோம், அதெல்லாம் பண்றோம். இதுக்குள்ள இப்ப என்ன விஷயம், 30-40 வருஷமா இருக்கிறது செவ்வாய் சனின்னு சொல்லியாச்சு. தினமும் போட்டு வேலை பண்ணிட்டு இருக்கிறது செவ்வாய் கேது. ஏன்னா கேதுன்னா ஊசி நூல், டெய்லி ஊசி நூலை மாத்தி போட்டு டெய்லி நீங்க தையல் பண்ணி சம்பாதிச்சுட்டு இருக்கிறீங்க. அப்படியே கிடக்குது அது செவ்வாய் சனி. சரி, இப்ப அப்படியே கிடக்கிற விஷயத்துக்கு தான் நம்ம முக்கியமா சொல்றோம். என்னது, ரொம்ப வருஷமா வாங்கி ஒரு மூலையில கிடக்குது. நீங்க 30-40 வருஷம் முன்னாடி வாங்கியிருப்பீங்க. இன்னைக்கு உங்க குழந்தைங்க அதுக்கு முன்னாடியே உட்காந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டேபிளை போட்டு உங்க குழந்தைக்கு ஏதாவது ஒரு மைனஸ் காட்டிக்கிட்டே இருக்கும். ஒன்றும் மேரேஜ்ல பிரச்சனை கொடுக்கும், இல்லை அவங்களுக்கு ஏதாவது விபத்துகள் பிரச்சனைகள் இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கும். சரிங்களா? ஸோ 30-40 வருஷமா சும்மா கிடக்கிற மிஷின் தான் ரொம்ப கவனிக்கணும். அதை ஒரு இடத்துல உங்க கண்ணுக்கு படாம ஒரு ஓரமா வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. ஒரு துணியை போட்டு மூடி வச்சிருங்க. இதுதான் இதுக்கு சொல்யூஷன். சரி, இதுல எல்லாத்துக்குமே இதை காட்டுமா, எனக்கெல்லாம் ஒண்ணும் தெரியல, நல்லா தான் இருக்குதும்பாங்க. எல்லாத்துக்குமே இது மைனஸ் பண்ணுதா? எப்பயுமே நாம ஒரு ஜோதிட பலன் சொல்றப்போ, ஒரு மாஸ் பீப்புளுக்கு நம்ம சொல்றப்போ பொது பலனா தான் நம்ம சொல்ல முடியுங்க. சரிங்களா? அதனாலதான் ராசி பலன் சொல்றதை கூட நம்ம பார்த்து பார்த்து சொல்றேன் நான். இண்டிவிஜுவல் சார்ட்டுன்னு வரப்போ மாறும்.
யாருக்கு அதிகம் பாதிப்பு அப்படிங்கிறத கான்செப்டுவல் வைஸ் சொல்றேன். யாருக்கு அதிகம் பாதிப்பு தையல் மிஷின்னால? உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. லக்னத்திலிருந்து இல்லை ராசியிலிருந்து 8ஆம் இடத்தை பாருங்க. அதுல செவ்வாய் கேது இருக்குதா அப்படின்னு பாருங்க. 8ஆம் இடத்துல செவ்வாய் சனி இருக்குதான்னு பாருங்க. நீங்க தையல் மிஷினை வச்சுக்க வேண்டாம் வீட்டுல. உங்களுக்கு விபத்துகளோ ஆபத்துகளோ கொடுக்குங்கிறது கன்ஃபார்ம். ஆல்ரெடி கொடுத்துருக்கோம் சில பேருக்கு. இந்த மாதிரி அமைப்பில் இருக்கவங்களுக்கு அது உங்களுக்கு ஃபீல் பண்ணுவீங்க. சரிங்களா? மற்றவங்க எல்லாரும் போட்டு இதை குழப்பி இதை பத்தி யோசிச்சு இதை பத்தி போட்டு ரொம்ப வந்துட்டு சென்சிட்டிவா எடுத்து வீட்டுல சண்டை போட்டுக்கிறது இதெல்லாம் வேண்டாம். 8ஆம் இடத்தில் செவ்வாய் கேது செவ்வாய் சனி இருக்கிறவங்களுக்கு இது தீவிரமான பிரச்சனையை காட்டும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு 6ல செவ்வாய் கேது, கடுமையான ஆரோக்கிய பாதிப்பு. சரிங்களா? ஆன்மீகத்துல பயங்கரமா இருக்கிறாங்க. 6ஆம் வீட்டுன்னா என்ன? நோய், கடன், அதான் அது கொடுக்கும். அப்ப 6க்கும் 6ஆம் இடத்துலயும் செவ்வாய் கேதுவோ இல்ல செவ்வாய் சனியோ இருக்கிறவங்க இதை பத்தி இந்த மிஷினரி அவங்க வீட்டுல இருக்குதுன்னா அது நீங்க நவுத்தி வைக்கிறப்பெல்லாம் உங்களுக்கு அதை ஃபீல் பண்ணுவீங்க. அதை பாட்டு போறப்பெல்லாம் உங்களுக்கு அதை ஃபீலை காட்டும், காட்டாம இருக்காது. 11ல செவ்வாய் சனி, 11ல சனி செவ்வாய் கேது இருக்கிறவங்களாம் ஒரு ஒன்றும் தெரியாது. அதெல்லாம் வச்சு நல்லா தொழில் பண்ணலாம் நீங்க. அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எல்லாருமே இதை வச்சு இதை பத்தி பயந்துக்கணுமா? தையல் மிஷினை வச்சு தையல் மிஷினை பத்தி வீட்டில் வச்சிருக்கிறத பத்தினா கிடையாது. உங்க சார்ட் தகுந்த மாதிரி மாறும். எதா இருந்தாலும் பொதுவா யூடியூப்ல பார்த்து நிறைய குழப்பி கன்ஃபியூஷன் பண்ணி வீட்டுல சண்டை தகராறு போட்டுக்க வேண்டாம். முறையான ஒரு ஜோதிடர் உங்க பக்கத்திலேயே இருப்பாரு, அவரை போய் பார்த்து செய்யலாமா வேண்டாமாங்கிறது கேட்டுக்கோங்க. பொதுவா கஸ்டமரை ஈர்க்கிறதுக்காக பொது பலனை போட்டு பண்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி போடுறப்போ இது மாதிரியான சென்சிட்டிவ் விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனை தாக்கத்தை சமுதாயத்துல கொடுத்தது. ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் செலவு பண்ணி நீங்க பக்கத்துல இருக்க ஜோதிடர்களை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுல என்ன இருக்குது? பொதுவான மக்களுக்கு சும்மா யூடியூப்ல எதையோ ஒண்ணு கேட்டுட்டு போட்டு ஏன் குழப்பி சண்டை பண்ணிக்கிறீங்க? நான் இன்னைக்கு சொன்னது உள் டீட்டெயில்டான கான்செப்ட் இதுதான். யூடியூப் லேர்னர்ஸு, அஸ்ட்ராலஜர்ஸு இதெல்லாம் உங்களுக்கு இதை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு தெளிவு கிடைக்கும். இப்படிதான் ஒர்க் ஆகும். அதனால எல்லாருமே இதை பற்றி கன்ஃபியூஷன் பண்ணிக்க வேண்டாம். இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க இதை விட்டுட்டு நீங்கள் வேற தொழில் கூட பண்ணிக்கோங்கன்னு அட்வைஸ் பண்ணுவேன். அந்த மிஷினரியை தொட வேண்டாம். மற்றவங்கெல்லாம் நீங்கள் பாட்டுக்கு நார்மலாக இருக்கலாம், ஒன்றும் பெருசாக வந்துட்டு அது ஒரு மைனஸ் பாயிண்ட் கொடுக்காது. சரிங்களா? முருகர் வழிபாடு பண்ணுங்க, திருச்செந்தூர் முருகர் வழிபாடு பண்ணுங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. வாழ்க்கை வளம் பெறும். நன்றி, வாழ்த்துக்கள்.